සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். ஏடிவிஎல் ஸ்டைல்ஸினூடாக மற்றொரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வீடியோவில் நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், நமக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். என்னென்றால், நான் போய் கொண்டிருக்கிறேன், நான் வந்து கொண்டிருக்கிறேன், இதுக்கு நாங்கள் சிங்களத்தில் எப்படி சொல்கிறது அப்படின்னு நமக்கு இம்ரான் ரோசன் நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மெசேஜை அடிப்படையாக கொண்டு தான் இன்றைய வீடியோ அமைப்போது. திரையில் பாருங்கள், கமன ஏ வகேம கமன் அப்படின்னு நான் தந்திருக்கிறேன். கமன என்று சொன்னால் பயணம், ஏ வகேம என்று சொன்னால் அதே போல, ஏ வகேம அதே போல, கமன் கமன் சொன்னால் பயணங்கள் அப்படின்றத இது தரும். சரி, இப்போ கமன என்று சொன்னால் பயணம், கமன் என்று சொன்னால் பயணங்கள். இப்போ போக்குவரத்துக்கு நாங்கள் சொல்கிறது கமம் பிமங் என்று சொல்கிறது. கமங் பிமங்னு சொன்னால் போக்குவரத்து அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த அந்த நாங்கள் சொல்லுவோம் தானே பேச்சு மொழியில் நாங்கள் வந்துட்டு போக்குவரத்து அப்படிலாம் சொல்கிறதுக்கு சிங்களத்தில் நாங்கள் சொல்கிறது கமம் பிமங் அப்படின்னு சொல்கிறது. இப்போ கமன்னு சொன்னால் பயணங்கள் என்று அர்த்தம். இப்போ ஏதாவது ஒன்று நடந்து கொண்டிருக்குது, பயணித்து கொண்டிருக்குது அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்களேன். உதாரணமாக இப்போ நாம் ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல தமிழை நல்லா யோசிச்சு பாருங்க. நான் ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கேன். இப்போ கொண்டுன்ற ஒரு விஷயம் ஒன்று வந்திருக்கு தானே. இந்த கொண்டு என்னத்தை குறிக்குதுன்னு சொன்னால் இப்போ நடந்து கொண்டிருக்குது அப்படின்றத குறிக்குது. சரிதானே? இப்போ நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கேன், கொண்டு இருக்கேன்னு சொன்னால் இப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்கிறீங்க, இப்போ நீங்கள் அதை தான் செய்து கொண்டு இருக்கிறீங்க. அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் கொண்டுன்னு தமிழில் ஒன்று பயன்படுத்துவோம். ஸோ அந்த கொண்டுன்றதை நாங்கள் பயன்படுத்துறது தான் கமன். சரி, இந்த விஷயத்தை பார்க்குறதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களாக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்றால் இதுக்கு பிறகு நான் எந்த வீடியோ போட்டாலும் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண தேவையில்லை. அப்படி பண்ணீங்கன்னு சொன்னால் அது அன்ஸ்கிரைப் அன்சப்ஸ்கிரைப் ஆகிரும். இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ளே வந்துட்டோம். இப்போ இந்த திரையில் பாருங்கள். முதலாவது நான் இந்த இடத்துல தந்திருக்கிறேன் மம யனகமங் இன்னே. மம என்று சொன்னால் நான், மம நான், யனகமங் இன்னே என்று சொன்னால் போய்கொண்டிருக்கன் அப்படின்ற அர்த்தத்தை தரும். இப்போ இந்த யன என்ற சொல் யனவா என்ற வினைச்சொல்லில் இருந்து வந்திருக்குது. யனவாவில் வா வெட்டுப்பட்டு யன மிச்சம், அந்த யனையோட கமனை தூக்கி போட்டுக்கிறோம். அப்போ யனகமங் போய்கொண்டு, யனகமங் போய்கொண்டு, இன்னே இருக்கிறேன். மம யனகமங் இன்னே, நான் போய்கொண்டு இருக்கிறேன். விளங்கிட்டா? அதே மாதிரி அடுத்த வாக்கியத்தை பாருங்க. மம எனகமங் இன்னே, நான் வந்து கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த இடத்துல என என்ற சொல் எனவா என்ற வினைச்சொல்லில் இருந்து வந்திருக்குது. எனவாவுல வாவை வெட்டினால் என மிச்சம், எனையோட கமனை சேர்த்து எனகமங் வந்து கொண்டு இன்னே இருக்கிறேன். எனகமங் இன்னே வந்து கொண்டிருக்கிறேன். மம எனகமங் இன்னே, நான் வந்து கொண்டு இருக்கிறேன். ரைட், அடுத்ததை பாருங்க. මම තාත්තත් එක්ක කතා කරන ගමන් ඉන්නේ.
මම මේ තාත්තත් එක්ක කතා කරන ගමන්. இப்போ இந்த இடத்துல மமன்னு சொன்னால் நான், மேன்னு சொன்னால் இதோ, இந்த, இது என்ற அர்த்தங்கள் தரும். தாத்தா என்று சொன்னால் அப்பா, தாத்தத் எக்க என்று சொன்னால் அப்பாவுடன், தாத்தத் எக்க அப்பாவுடன், கதா கரணவா என்று சொன்னால் கதைக்கிறதுக்கு நாங்கள் சொல்றது. அப்போ கதா கரணவாவில் வாவை வெட்டினா கதா கரண மிச்சம், அதையோட கமனை தூக்கி போட்டால் கதா கரண கமங் கதைத்து கொண்டு. விளங்கிட்டு தானே? கதைத்து கொண்டு இருக்கிறேன். இப்போ நான் அப்பாவோட கதைச்சு கொண்டிருக்கிறேன். இந்தா இப்போ அப்பாவோட நான் கதைச்சு, இந்தா நாங்கள் சில சந்தர்ப்பத்தில் கதைக்கும் போது இதோ நான் அப்பாவோட கதைச்சு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இதோன்னு சொல்கிறதுக்கு தான் அந்த மேயை கொண்டு வந்து போட்டிருக்குது நாங்கள். அப்போ මම මේ තාත්තත් එක්ක කතා කර කර ඉන්නේ, நான் இந்த அப்பாவோட கதைச்சு கொண்டிருக்கிறேன். இந்த அப்பாவோடன்னு சொன்னால் இந்த அப்பான்னு சொல்லி நாங்கள் குறித்து காட்டுறது இல்லை. இதோ நான் இந்த அப்பாவோட கதைச்சு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த மேயை நாங்கள் எடுத்து போட்டுக்கிறோம். சரிதானே? ரைட். அடுத்ததை பாருங்க, මම ලෑස්ති වෙන ගමන් ඉන්නේ. මම என்று சொன்னால் நான், லேஸ்தி என்று சொன்னால் அது ஒரு விசேஷமான ஒரு சொல். லேஸ்தி என்றால் தயார், லேஸ்தி தயார். இப்போ உதாரணமாக வீட்டில் இருக்கிறவங்க கேம லேஸ்தி என்ன, சாப்பாடு ரெடி வாங்கோ, சாப்பாடு ரெடி வாங்கோன்னு சொல்லும்போது கேம லேஸ்தி என்ன, ඉක්මනට ලෑස්ති කරන්න, ඉක්මනට விரைவாக, ලෑස්ති කරන්න என்ன தயார் செய்யுங்க, விரைவாக தயார் செய்யுங்கன்னு சொல்லும்போது ඉක්මනට ලෑස්ති කරන්නன்னு சொல்லுவோம். அப்போ මම ලෑස්ති වෙන ගමන් ඉන්නේ அப்படின்னு சொன்னால் நான் தயாராகி கொண்டிருக்கிறேன் அல்லது நான் ரெடியாகி கொண்டிருக்கிறேன், நான் புறப்பட்டு கொண்டிருக்கிறேன்னு சொல்லும்போது මම ලෑස්ති වෙන ගමන් ඉන්නේ. இப்போ வேலைக்கு போகும்போது நாங்கள் சொல்லலாம் මොනවද කරන්නේ, මම මේ වැඩට යන්න ලෑස්ති වෙන ගමන් ඉන්නේ. මම මේ நான் இதோ වැඩට යන්න வேலைக்கு போவதற்கு ලෑස්ති වෙන ගමන් ඉන්නේ, தயாராகி கொண்டிருக்கிறேன். அப்போ ரெடியாகி கொண்டிருக்கிறேன் சந்தர்ப்பத்தில் ලෑස්ති වෙන ගමන් ඉන්නේன்னு நாங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது பாருங்க, මම කිව්ව ගමන් මේක තියන්න. මම කිව්ව ගමන්. இப்போ මම කිව්ව ගමන් මේක තියන්න. මම என்று சொன்னால் நான், කිව්ව ගමන්. இப்போ இந்த இடத்துல කිව්ව ගමන් எங்கேருந்து வந்துச்சுன்னு சொன்னால், කියනවාன்னு சொன்னால் சொல்றதுக்கு நாங்கள் சொல்றது, சொல்லி முடிச்சாச்சு என்று சொன்னால் கியூவா என்று சொல்லுவோம். அந்த கியூவாவுடைய இறந்த கால வினைச்சொல்லில் இருந்துதான் என்ன வந்திருக்குது, கியூவ என்று வந்திருக்குது. කිව්ව ගමන් சொன்ன உடன், මම කිව්ව ගමන් நான் சொன்ன உடன் මේක තියන්න இதை வையுங்க. ஏதோ ஒன்றை கையில் கொடுத்து சொல்றாரு, මම කිව්ව ගමන් මේක තියන්න, நான் சொன்ன உடனே நீங்கள் இதை வையுங்கன்னு சொல்றாங்க. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் මම කිව්ව ගමන් මේක තියන්න, நான் சொன்ன உடன் இதை வையுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன செய்யலாம், இதை பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது பாருங்க, මම මේ පාඩම ලියන ගමන් ඉන්නේ. මම මේ පාඩම ලියන ගමන් ඉන්නේ. මම நான், මේ පාඩම இந்த பாடத்தை, மே என்று சொன்னால் இந்த, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மே என்று சொன்னால் இது, இந்த, இதோ, இதை என்ற அர்த்தங்கள்லாம் தரும். மே பாடம இந்த பாடத்தை, மம மே பாடம நான் இந்த பாடத்தை, லியன கமங் லியனவா என்று சொன்னால் எழுதுறதுக்கு நாங்கள் சொல்றது, லியனவாவில் வா வெட்டுப்பட்டு லியன என்ற சொல்ல கொண்டு வந்து கமனோட சேர்த்து லியன கமங், லியன கமன்னு சொன்னால் எழுதி கொண்டு, நான் எழுதி கொண்டு. මම මේ පාඩම ලියන ගමන්, நான் இந்த பாடத்தை எழுதி கொண்டு இன்னே இருக்கிறேன். මම මේ පාඩම ලියන ගමන් ඉන්නේ, நான் இந்த பாடத்தை எழுதி கொண்டிருக்கிறேன். அப்ப முதலாவது நாங்கள் பார்த்தோம் என்ன? මම යන ගමන් ඉන්නේ, நான் போய் கொண்டிருக்கிறேன். මම යන ගමන් ඉන්නේ, நான் போய் கொண்டிருக்கிறேன். මම යන ගමන් ඉන්නේ, நான் போய் கொண்டிருக்கிறேன். මම එන ගමන් ඉන්නේ, நான் வந்து கொண்டிருக்கிறேன். මම එන ගමන් ඉන්නේ, நான் வந்து கொண்டிருக்கிறேன். මම මේ තාත්තත් එක්ක කතා කරන ගමන් ඉන්නේ. මම මේ තාත්තත් එක්ක කතා කරන ගමන් ඉන්නේ. මම මේ තාත්තත් එක්ක කතා කරන ගමන් ඉන්නේ. நான் இதோ அப்பாவுடன் கதைச்சு கொண்டிருக்கிறேன். நான் இதோ அப்பாவுடன் கதைச்சு கொண்டிருக்கிறேன். මම මේ තාත්තත් එක්ක කතා කර කර ඉන්නේ. මම ලෑස්ති වෙන ගමන් ඉන්නේ. நான் தயாராகி கொண்டிருக்கிறேன். මම ලෑස්ති වෙන ගමන් ඉන්නේ. நான் தயாராகி கொண்டிருக்கிறேன். මම ලෑස්ති වෙන ගමන් ඉන්නේ. நான் தயாராகி கொண்டிருக்கிறேன். මම කිව්ව ගමන් මේක තියන්න. நான் சொன்னவுடன் இதை வையுங்க. මම කිව්ව ගමන් මේක තියන්න. நான் சொன்னவுடன் இதை வையுங்க. මම කිව්ව ගමන් මේක තියන්න. நான் சொன்னவுடன் இதை வையுங்க. මම මේ පාඩම ලියන ගමන් ඉන්නේ. මම මේ පාඩම ලියන ගමන් ඉන්නේ. මම මේ පාඩම ලියන ගමන් ඉන්නේ. நான் இந்த பாடத்தை எழுதி கொண்டிருக்கிறேன். මම මේ පාඩම ලියන ගමන් ඉන්නේ. நான் இந்த பாடத்தை எழுதி கொண்டிருக்கிறேன். මම මේ පාඩම ලියන ගමන් ඉන්නේ. நான் இந்த பாடத்தை எழுதி கொண்டிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் நிறைய வசனங்கள் படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி கமன் என்றால் என்ன விளக்கம் அப்படின்றத நீங்கள் படிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் புதுசாக படித்த வசனம் என்ன அப்படின்றத எனக்கு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரயோசனமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிரயோசனமாக இருந்துச்சு என்றால் இந்த வீடியோவுக்கு லைக் ஒன்று பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் போய் சேர்றதுக்காக வேண்டி நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்களா இருந்தால், இதுக்கு பிறகு நம்மளோட வீடியோ பார்க்கணும்னு ஆசை இருந்தால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்றால் இதுக்கு பிறகு நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். ஸோ நீங்கள் எனக்கு தரக்கூடிய சப்போர்ட்டால் தான் நான் அடுத்தடுத்த வீடியோக்களை செய்யலாம். அனைவருக்கும் வணக்கம். සියලු දෙනාටම ආයුබෝවන්. Signing off.